Tamil voice வழங்கும் Ini Ellam Sugame, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற Ini Ellam Sugame. இன்றைய Ini Ellam Sugame நிகழ்ச்சியூடாக நாங்கள் பார்க்க போகின்றோம் திருமணத்திற்கு பிறகு ஆண்கள் விரைவில் செய்யக்கூடாத ஆறு விஷயங்கள். திருமணத்திற்கு பிறகு சில விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து அனுதினமும் செய்து வந்தால் மனைவியின் சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாக வேண்டிய நிலைமை உண்டாகலாம். இவையொன்றும் புதியவை அல்ல. காலம் காலமாக அம்மா சொல்லி சொல்லி நாம் கேட்காததுதான். ஆனால் அம்மா பொறுத்து கொள்வார், மனைவி பொறுத்து கொள்ள மாட்டார். அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த ஆறு விஷயங்களில் மூன்று உடல் நலத்தின் கேடு விளைவிக்கும், மூன்று உறவு நலத்திற்கு கேடு விளைவிக்கும்.
Tamil voice dot com.
mobile நோண்டுவது கண்கள் மற்றும் மூளையின் செயற்திறனை பாதிக்கும் பழக்கம்தான் இது. படுக்கை அறைக்கு சென்ற பிறகும் மொபைலை ஆஃப் செய்து வைக்காமல் நோண்டிக்கொண்டே இருந்தால் எந்த மனைவிக்கும் பிடிக்காது. ஓவர் டைம் சம்பாதிப்பது அவசியம்தான். ஆனால் ஓவர் டைம் பார்த்து ஓடி ஓடி உடலில் தேய்மானம் ஏற்படும் அளவிற்கு கஷ்டப்பட தேவையில்லை. இது மனைவியருக்கும் பிடிக்காது.
Tamil voice dot com.
அதிகம் சாப்பிடுவது. பொதுவாகவே அதிகம் சாப்பிட்டால் உடல் பருமன் அதிகரிக்கும். அதிலும் இரவு வேளைகளில் அதிகம் சாப்பிடுவது பெருமளவில் உடல் எடை அதிகரிக்கச் செய்யும். எந்த மனைவியும் தனது கணவனின் உடல் எடை அதிகரிப்பதை விரும்ப மாட்டாள்.
Tamil voice dot com.
Night show. திருமணத்திற்கு பிறகு நைட் ஷோ போவதை பெரும்பாலான பெண்கள் விரும்புவதில்லை. அதிலும் நீங்கள் நண்பர்கள், உடன் பணிபுரியும் நண்பர்களுடன் செல்வது என்றால் பத்திரகாளியாக மாறிவிடுவார்கள்.
Tamil voice dot com.
Party. குடி குடியை கெடுக்கும், நல்ல உறவை சிதைக்கும். இப்போது குடிப்பாட்டி என்ற பெயரில் உருமாறி சமூகத்தையும் குடும்பத்தையும் சீரழித்து வருகின்றது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைத்து கொள்ளத்தான் வேண்டும். நண்பர்களுடன் ரவுண்டு. இது என்ன மாயமோ மர்மமோ தெரியவில்லை. நூற்றில் தொண்ணூறு மனைவிகளுக்கு கணவன் அவனது நண்பர்களுடன் எங்காவது வெளியே சென்றால் பிடிப்பதில்லை. இரவில் தான் என்றில்லை, பட்ட பகலில் சென்றாலும் கூட பிடிக்காது.
Tamil voice dot com.
இன்றைய Tamil voice dot com வழங்கிய Ini Ellam Sugame நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் திருமணத்திற்கு பிறகு ஆண்கள் இரவில் செய்யக்கூடாத ஆறு விஷயங்கள். மற்றுமோர் Ini Ellam Sugame நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.